என் கைய வைக்க உம் மத்து கெட்ட புத்தியிலைய பூ வைக்க பூ வைக்க பூ வைக்க பூ வைக்க.
என்ன பூபா
ஆ மல்லிப்பூ எடுத்து வைக்க.
தெளிவாக உரைத்திருக்க வேண்டும்.
நீ எங்க கேட்கலையே, வந்தது வர மாட்டு போட்ட வர.
டேய், எங்க போற?
ஆ நான் அப்படியே வீட்டுக்கு போறேன், பைக் எடுத்துன்னு போக போறேன் போ.
ஒன்னும் தப்பு இல்லை. எனக்கு முன்னாடி அவன் சொன்னான் பாரு, அதை எண்ணி வச்சுட்டு கறிவேடோடு லாஸ்டா ஓடிப்போ.
ஆ ஆ அவ்வளோ பணத்துக்கு எங்கடா போகிறது நான்? ஐயா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் அது ஊ மேடமா?
ஆ ஆ டேய், நான் பணத்தை வேற குத்துட்டு அதை வேற செய்யணுமா?
ஆ நான் என்ன செய்ய சொன்னேன்?
என்ன சொல்ற?
மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் அது ஊ மேடமா?
ஏ டேய் தொல்லபல்லா, மவனை குத்தன வாயில ஒரே ஒரு பல்லு மிஞ்சாது.
ஓ குத்துனீங்க ஒரு பல்லு மிஞ்சாதா?
ஏற்கனவே ஒரு பல்லு கம்மியாகுது.
ஆமா ஐயா, நானும் தவறா சொன்னீங்க.
ஓ சொல்லு.
மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் அது உன்னுடைய பணமோ?
ஆ எப்பா ராமசாமியா, அது என்னுடைய பணமே தான்.
ஓ அது ரொம்ப லென்த்தா போதே.
ஆ
ஷார்ட்டா ஊமனமா? ஷார்ட்டா விட்ட பாரு.
உனக்கு ஏதோ நேரம் கெட்டு போயிதுன்னு நினைக்கிறேன்.
டேய் உர்றா டேய், அது அவர் சௌரிண்டா உர்றா டேய்.
ஆ எதுக்கு
நீ என்னவோ சொன்னிய.
ஐயா?
வானாப்பா வானாப்பா வானாப்பா.
வா வா வா. ஐயா அந்த பணத்தை நீங்க யார் யார் கொடுத்தீங்க?
டேய், உங்க வீட்டு உங்க அப்பா, உங்க அம்மா, உன் மனைவி, உன் பொண்ணுங்க ரெண்டு பேரு, அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு தான் குத்தேன்.
ஓ எங்க வீட்டு எங்க அப்பா, எங்க அம்மா, என் மனைவி, ஆமாங்க. என்னப்பா
அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு தான் குத்தேன்.
சரிதான் போச்சு. அஞ்சு பேரு நீ தான் வச்சுக்கிறியா?
டேய், என் ஒட்டு மொத்த தொழிலும் மாத்திருவு போலக்குது.
இது தெரியாத கூத்தாடிங்கிறேன் நான். நீ தான் சொன்ன அஞ்சு பேரை நான் தான் வச்சுக்கிறேன்னு.
டேய், யாராவே அஞ்சு பேரை சாட்சியா வச்சுக்கிற பணம் கொடுத்தேன்.
தெய்வமே, அந்த அஞ்சு பேர் இட்டுன்னு வந்த நீ கூத்துன ஆட எவ்வளோ சூத்து மேலே வச்சுக்கிறப்ப என் சூத்து தாங்க.
டேய் முள்ளுவாடி பாலாஜி, உங்க அப்பாவுக்கு பல்லு போயிடுச்சு, உங்க அம்மாவுக்கு சொல்லு போயிடுச்சு, உன் பொண்டாட்டி என் தங்கச்சி மாதிரி.
என்னத்தான் உன் பிரச்சனை? அது வேணா உண்மைதாங்க, அது வேணா உண்மைதாங்க. டேய் அப்படியே உள்ள சொந்த தங்கச்சி கொடுத்துக்கிறாமா எனக்கு. மச்சாங்காரனு பார்க்க மாட்டான், வெளியே வந்து சூத்து கீசிங்கிறான். தங்கச்சி மாதிரியாங்க.
ஏய் ஏய், அதுக்கு தானே பொண்ணு குத்துக்குது, சூத்த தானே பொண்ணு.
என் சூத்துக்கு தான் பொண்ணு கொடுத்துக்கிறீங்களா?
டேய், என் தங்கச்சியே தான்.
ஓ ஆ உண்மை ஒத்துக்கா விட்டுருவே
இவங்க மூணு பேரை விட்டுடுவேன். அந்த மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பணத்தை கைக்கணும்னா உன் பொண்ணுங்க ரெண்டு பேரு இருக்கிறாங்க, சந்தோஷி சந்தியா.
கைக்கிறேனா? ஆமா ஐயா தெரியுமே.
இப்போ அதை முள்ளுவாடி போய் வர.
வாடா வாடாங்க. பா இதுக்கப்புறம் நான் கீழே இறங்கி போக மாட்டேன்.
பாலாஜியா
கீழே வீங்கிட்டா இல்லை மேலே வீங்கி கிடக்குது.
பாலாஜியா, அவ்வளோ ரோசமாக போனியா?
ஓ ஏ பெட்டாச்சில் போட்ட ஏன் மேலே ஏற்றுமாண்ணா?
யார் பேக் எடுத்துன்னு போய்க்கிறா? ஆம்பளா, அந்த பேக்கை தோற, யார் போட்டால் யார் ஆம்பளைன்னு தெரியும்.
ஓ இதெல்லாம் விலங்கு தெரியலையா?
ஏ பொட்டை, ஏ பாடித்து, ஏ முள்ளுவாடி, என் தூமர்.
யாரு? யார் நாடா?
டே மாந்து வாங்கிடு.
டே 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 டாபரு, ஆடு இந்த காட்டுக்கு நான் தாண்டா வெளியே போனோம்.
டாபரா அது நான் என்ன பண்றது?
ஒழுங்கு மரியாதையா என் கோவாடிய ஜாக்கெட் எடுத்து வந்து உள்ள குடுக்கல, நீ போற இடத்துல தொடப்பு கட்டத்துக்கு பின்னாடியே வருவேன்டா என் முட்டை சொன்ன பொட்டை.
நான் ஏன் தரேன் உனக்கு? சைக்கிள் இல்லடா இது. ஐயா பார்த்துட்டு வந்துரு, எனக்கே சந்தேகமா இருக்குதுங்க.
பாரு.
டேய் மயிராச்சுமா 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 இந்தா வா போட்டு போட்டுக்கா.
யாரு? ஏய், யாரு யாரு மயிரேஜமா?
இதாங்க இட்லி கொத்தியா என் பாட்டு இதா.
ஆ ஆ
ஐயா இந்த முடி பத்தி தவறாக நினைக்காதீங்க.
ஆ
ஐயா அஞ்சு கிராம் பத்து ரூபாய், பத்து கிராம் இருபது ரூபாய், இருபது கிராம் நாற்பது ரூபாய் நல்ல விலைக்கு வாங்கப்படும்.
எப்பா நீ தான் முடி வாங்குறவனா?
ஓ ஆமாங்க ஐயா.
ஆ
அது மட்டும் இல்ல, எடைக்கு எடை குண்டா தரப்படும், உங்களுக்கு பெரிய அண்டா தரப்படும்.
ஆ உன் பொண்டாட்டி கூப்பிட்டுக்க, கறிவேட்டில் முடி அதிகமாக இருக்குதான், சைக்கிளில் கிளம்பிடுங்க.
ஆ ஆ எதில் போத்துனாங்க? சைக்கிள்லையா?
ஆ
ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் சைக்கிள்லாம் போக மாட்டோம்.
வேற எதுலப்பா போவீங்க முடி வாங்க? ஆ
ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் கார்ல போவோம்.
முடி வாங்கிறதுக்கு
முடி வாங்க.
ஆமாங்க ஐயா.
அதான் வசதி. ஆ ஆ
அதே பக்கத்து தெருவில் நீங்க சைக்கிள்ல போங்க. எதுன்னு கேளுங்க.
ஆ
ஐயா சைக்கிள் போனதான் உடம்பு குறையும். இருங்க கூத்துட்டு வந்துடுறேன் ஆயா கிட்ட.
டேய், நான் எந்த நாடு
ஐயா கேட்டா பாரு. ஓ
எந்த நாடுன்னு கேட்டா அனந்தபுரி நாடு என்று உரைக்க வேண்டும்.
ஆ நான் என்ன சொன்னேன்?
என்ன சொல்ற? டேய், நான் எந்த நாடு?
ஓ கேள்றா பாடு. அனந்தபுரி நாடுங்க கரெக்டாக சொல்லிட்டுங்க.
டேய், நான் யாருக்கு பிறந்தேன்?
ஓ நீ எந்த செவடியா?
யாருக்கு பிறந்தேன்?
ஐயா ஐயா ஓ
டேய், யாருக்கு பிறந்தனா என் அப்பா அம்மா பேரை சொல்லணும்.
ஓ ஆ சரி இப்போ கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க.
யாருக்கு பிறந்தேன்?
ஐயா நீ தான் சேகர பொண்ணுக்கு பிறந்தீங்க. என்ன போயிட்டு வந்தாதானா?
அது பொய்து வெஞ்சாதான். எப்போது இந்நாட்டு இளவரசன்.
ஆ ஐயா நான் வந்துட்டேன்.
டேய், நீ வந்துட்ட, இதான் அந்த அமாவாசை.
அமாவாசை கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்க எல்லாம்
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்களாம் போட்டாங்க.
இல்ல துணியை ஊத்திக்கிச்சுடா.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்கெல்லாம் போட்டாங்க.
கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க.
ஏழ்மையான பொண்ணு எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஏழ்மையான பொண்ணு என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
கருத்துள்ள பொண்ணு என்னை காமராசர் கேட்டாங்க.
கருத்துள்ள பொண்ணு என்ன காமராஜருக்கு கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்க எல்லாம் பூட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டாங்க எல்லாம் போட்டாங்க.
ஏய், நீ எப்ப இது மாதிரி ஆனா என்ன மாமாவா?
என்ன மாமா? ஏய் என்ன அவா? ஏய் போட தூண தூண.
ஏம்மா, ஏழ்மையான பொண்ணுன்னு யாரு கேட்டாங்க? எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
எம்ஜிஆருக்கு
கருத்துள்ள பொண்ணுன்னு யாரு கேட்டாங்க?
கலைஞருக்கு கேட்டாங்க.
கலைஞருக்கு.
ஆமா ஆமா.
அவங்களாம் உன்னை பார்த்தாங்களா?
ஆ பார்த்த உடனே பட்டுன்னு மேல போயிட்டாங்க.
ஏன்னா நீ அவ்வளோ ஒரு அழகு.
ஆமா ஆமா.
இந்த பேரை
என் அழகு யாருக்கு வரும்?
இந்த பேரை பார்த்தா அப்பயே ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
என்ன விடு மாமா.
ஏய், ஆ ஆ ஆ யாருயா யாருயா?
ஐயா இப்ப உங்களை தேடி வந்துக்கிறான். அப்ப நீ உங்களை பார்த்த உடனே பட்டுன்னு உங்களை பார்த்த உடனே ஐயோ அவர் சொல்ல சொல்ல வர தாத்தாங்க உங்களை மாமானு கூப்பிடறா பாருங்க.
டேய், இப்போ இது யாரை சந்திக்க வேண்டும்?
தந்தையை சந்திக்க வேண்டும்.
யாரை சந்திக்க வேண்டும்?
என் தந்தையை சந்திக்க வேண்டும்.
ஆமாங்க,
சந்தியை சந்திக்க வேண்டுமா?
வா
ஓடி வாங்க.
ஐயா
இளவரசர் வருகிறார், இளவரசர் வருகிறார், இளவரசர் வருகிறார்.
அப்பா, உங்கள் மகன் முரளியை வாழ்த்துங்கள் அப்பா.
நீ சீக்கிரமா செத்து விடுவாய்.
அவதாரமே.
முரளி வாழ்க உன் கலை புகழ்.
ஏய், என்னடா இது கோலம்?
ஏய் நாங்க
இது அவதாரம் மாமா.
உங்க மனைவி தானே?
ஏ மாமா உன்னத்தான் இன்னாலாகாதா, எப்பத்தா கண்டாலும் சொன்னாலாகாதா, ஒரு செக்கில தங்குது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோல்ல தங்குது போல ஒரு எண்ணாடி.
அம்மா கூப்பிட்டு வா. இரா வாடா. ஏய் இருடா இருடா வா.
ஏ மாமா உன்னத்தான் இன்னாலாகாதா, எப்பத்தா கண்டாலும் சொன்னாலாகாதா.
பாக்குறாரா? சூப்பரா இருக்கிறா பிகரு. ஆ.
என்ன மாமா?
ஒதுங்க போறேன்.
என்ன சைலன்ஸ் ஐயா.
ஒதுங்கு. ஏய் காவலர்.